வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்ற உத்தரவை மீறியமை தொடர்பில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அறிவிப்பு. பிரேசில் பிரஜை போதைப் பொருளை கடத்த முற்பட்ட போது சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைது. பிள்ளையானுக்கு ஆயுதம் கொடுத்தது யார்? Ranil மீது சந்தேகம். இனி விரிவான செய்திகள். பணியிடை நிறுத்தப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவை மீறியமை தொடர்பில் தற்போது பிணையில் உள்ள தென்னகோனை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு மாத்தறை நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். பிணை பெற்று நீதிமன்றத்தை விட்டு வெளியேறும் போது நீதிமன்ற உத்தரவை மீறும் வகையில் செயற்பட்டதாக தென்னகோன் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவரை நீதிமன்றத்திற்கு வெளியே அழைத்துச் செல்ல பயன்படுத்தப்பட்ட காரின் உரிமையாளரையும் குறித்த திகதியில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தென்னகோன் ஏப்ரல் பத்தாம் திகதி பிணை வழங்கப்பட்டு மாத்தறை நீதவான் நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியேறிய போது நீதிமன்ற உத்தரவை மீறியதாக சட்டமா அதிபர் இன்று நீதிமன்றத்தில் மனு ஒன்றை சமர்ப்பித்ததை அடுத்து நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றின் முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் தேடப்பட்டு வந்தவர். Colombo குற்றப்பிரிவு, வெலிகம போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினர் அதிகாரிகளை உள்ளடக்கிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் Colombo குற்றப்பிரிவு அதிகாரி ஒருவர் மரணம் மற்றும் மற்றொருவருக்கு காயம் ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை கைது செய்த திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அவர் மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இருபது நாட்கள் கைது செய்யாமல் தப்பித்து வந்த அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். எவ்வாறாயினும் ஏப்ரல் பத்தாம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றம் தேசபந்து தென்னகோனுக்கு ரூபா தலா ஒரு மில்லியன் ரூபாய் இரண்டு சரீர பிணையில் விடுவித்தது. பிரேசில் பிரஜையொருவர் சுமார் ஐந்து கிலோ கொக்கைன் போதைப் பொருளை கடத்த முற்பட்ட போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் வீதி மதிப்பு சுமார் இருநூற்றி நாற்பது மில்லியன் அல்லது சுமார் ஒரு மில்லியன் டாலர். கைது செய்யப்பட்ட நபர் ஐம்பத்தி ஒன்பது வயதான பிரேசில் நாட்டு ஆசிரியர் ஆவார். அவர் கொண்டு வந்த கொக்கைன் போதைப் பொருள் நான்கு புள்ளி எட்டு கிலோகிராம் எடையுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட கொக்கைன் மற்றும் சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்காக பிஐஏ போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர்.
நிட்டம்புவ கிரிந்திவல வீதியில் மணமல சந்திக்கு அருகில் இன்று இடம்பெற்ற பஸ் விபத்தில் இருபத்தி இரண்டு இராணுவ சிப்பாய்கள் காயமடைந்துள்ளனர். நிட்டம்புவவில் இருந்து கிரிந்திவல நோக்கி இராணுவத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து எதிர் திசையில் பயணித்த லொரியின் மீது மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். பேருந்திலிருந்து பஸ் சாரதி உட்பட இருபத்தி இரண்டு வயது இராணுவ வீரர்கள் காயமடைந்து வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருபது இராணுவத்தினர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் ஒரு சிப்பாய் மற்றும் பேருந்தின் சாரதி தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவரான கெஹல் பத்ர பத்மேவுடன் தொடர்புடைய சந்தேகத்திற்கு எட்டு கும்பல் உறுப்பினர்களுடன் தொடர்புடைய மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கம்பஹாவில் உள்ள வீடொன்றில் நேற்று சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த எட்டு சந்தேக நபர்களும் ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சோதனையின் போது கைப்பற்றப்பட்ட முச்சக்கர வண்டி தொடர்பான விசாரணைகளில் சீதுவையில் வாகனங்களை திருத்தும் மற்றும் மாற்றியமைக்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்த கராஜ் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. கரேஜின் சோதனையின் போது அடையாளம் காண முடியாத முச்சக்கர வண்டி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கராஜின் முப்பத்தி ஒரு வயதுடைய உரிமையாளரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் வசிக்கும் நபர் ஒருவரால் முச்சக்கர வண்டி பழுது பார்க்கப்படுவதற்காக அனுப்பப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கராஜில் கைப்பற்றப்பட்ட முச்சக்கர வண்டி ராகம தோட்டம் ஒன்றிலிருந்து திருடப்பட்டுள்ளதாக மேலதிக விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னர் கைது செய்யப்பட்ட எட்டு சந்தேக நபர்களும் பல துப்பாக்கி ரவைகளை கையளிக்கப்பட்டமை தொடர்பில் கல்பொத்த பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிள்ளையானின் மட்டக்களப்பு அலுவலகத்திலிருந்து இரண்டு அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் காணப்பட்டமையானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கே அதிர்ச்சி அளித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. அண்மையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட போது அவரின் அலுவலகத்திலிருந்து Colt M K eighteen mod one M two zero three அதிநவீன துப்பாக்கிகள் மீட்கப்பட்டதாக கூறப்பட்டது. குறித்த துப்பாக்கிகள் விலையுயர்ந்த அமெரிக்க தயாரிப்புகள் என்பதுடன் இவை ஸ்ரீலங்கா விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற ஆயுதமாகும். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த துப்பாக்கிகள் முனையை அரசாங்கத்தின் போது வழங்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் முன்னைய அரசாங்கம் என்று கூறப்படும் போது Ranil விக்ரமசிங்கவின் மீதே சந்தேகம் எழுந்துள்ளது. ஏனென்றால் தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையானை சந்திப்பதற்கு அவர் முயற்சிகளை மேற்கொண்டதாக தெரிய வந்தது. இந்த நிலையில் முன்னைய அரசாங்கம் பிள்ளையானுக்கு போர்க்களத்தில் மட்டுமே பயன்படுத்தப்படும் குறித்த நவீன இயந்திர துப்பாக்கிகளை வழங்கியதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக விசாரிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் தேர்தலில் பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தியால் பெரும்பான்மையை பெற முடியாது என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான Ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகம் ஸ்ரீ கொத்துவில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்பிபியின் மற்றொரு சுமூகமான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடிப்பதற்காக ஏனைய எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளரை ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர்கள் கூட்டாக செயற்படுமாறு முன்னாள் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் பெரும்பான்மையை பெற்றுள்ள குழுவுக்கே தலைவர் பதவி ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே பல்வேறு அரசியல் குழுக்களை ஒன்றிணைப்பது தொடர்பில் கலந்துரையாடல்களை நடத்துவது மிகவும் அவசியமானது. என்பிபி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்தின் திறன்கள் பற்றி வாக்காளர்கள் இப்போது நல்ல புரிதலுடன் இருப்பார்கள் என Ranil விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற அதே குழுவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலில் மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்க வாக்காளர்கள் தயாரா என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் கேள்வி எழுப்பினார். பொது சுகாதார அதிகாரிகள் ஆளற்ற விமானங்களை பயன்படுத்தி கொசுக்கள் பெறக்கூடிய இடங்களாக செயல்படும் காலி நிலங்கள் மற்றும் கட்டிடங்களை அடையாளம் காண திட்டமிட்டுள்ளனர் என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். டெங்குவை போலவே சிக்கன் குன்யாவும் கொசுக்களால் பரவும் நோயாகும். பூச்சி கட்டுப்பாட்டு அலகுக்கு அருகிலுள்ள நிலம் கூட கைவிடப்பட்ட நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையத்தின் காணியாகும். இது கொசுக்கள் உள்ளிட்ட பூச்சிகளின் தலைநகரின் முக்கிய இனப்பெருக்கம் செய்யும் இடமாகும். டெங்கு மற்றும் சிக்கன் குன்யா ஆகியவை தற்போது Colombo இல் பரவி வரும் நிலையில் இந்த காணி பெரும் சுகாதார கேடாக மாறியுள்ளது. எழுபத்தி நான்கு பேச்சஸ் காணி முன்மொழியப்பட்ட வீட்டு திட்டத்திற்கான இடமாகும். கொள்ளுப்பிட்டி, நாராயண்பிட்டி மற்றும் பம்பலப்பிட்டிய பிரதேசங்களில் சிக்கன் குன்யா நோயாளர்கள் அதிகளவில் காணப்படுவதால் அவதானம் செலுத்த வேண்டிய காணிகள் மற்றும் கட்டிடங்களை அடையாளம் காண இன்று ஆளில்லா விமானங்கள் பயன்படுத்தப்படும் என சி எம் சியின் பிரதான பொது சுகாதார பரிசோதகர் சமந்தகுமார தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளாட்சி சபை தேர்தலின் கடமைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ள அரச நிறுவனங்களின் வாகன சொத்துக்களின் தேவையை தனிப்பட்ட விவரங்கள் மற்றும் சரக்குகளை வழங்காத அரச ஊழியர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. அரசியலமைப்பின் ஊடாக தமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் பிரகாரம் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், ஆணைக்குழு செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாகாண சபையின் பிரதம செயலாளர்கள், ஆளுநர் செயலாளர்கள், மாகாண பொது சேவை ஆணைக்குழு செயலாளர்கள் மற்றும் அனைத்து சபை செயலாளர்களுக்கும் விசேட சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. இலங்கையில் உள்ள ஒன்று புள்ளி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான அரசு ஊழியர்களில் இரண்டு லட்சம் பேர் மாத்திரமே இதுவரையில் உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல்களை நடத்தும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுக்கும் செயற்பட்ட அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு தமது தரவுத்தாள்களை வழங்கியுள்ளனர் என்று இ சி எஸ் எல் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தும் இது தொடர்பான பணிகளை எண்ணுவதும் முடிவுகளை அறிவிப்பதும் அந்தந்த மாவட்டங்களுக்குள்ளேயே நடைபெறுவதால் ஒப்பீட்டளவில் பெருமளவில் அரசு ஊழியர்களும் வாகனங்கள் போன்ற வளங்களும் இந்த தேர்தலுக்கு தேவைப்படுகின்றன. தபால் வாக்குகளுக்காக மட்டும் ஆறு லட்சம் அரசாங்க ஊழியர்கள் பதிவு செய்துள்ளதாகவும் எனினும் சுமார் இரண்டு லட்சம் பேர் மட்டுமே தமது தரவு தகவல்களை வழங்கியுள்ளதாகவும் அதிகாரி தெரிவித்தார். எனவே பொது ஊழியர்களாக கடைபிடிக்க வேண்டிய பணி விவரத்தின் ஒரு பகுதியான இ சி எஸ் எல் உத்தரவை மீறும் அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையம் கடமைப்பட்டுள்ளது.